பயங்கர சதி திட்டம் தயாராகிறது. அதிரவிட்ட உளவுத்துறை ரிப்போர்ட். அலர்ட் ஆகும் டெல்லி. களமிறங்கிய amithshaவின் புரட்சி படை. அனைத்து மாநில டிஜிபிகளுக்கும் பறந்த அவசர உத்தரவு. கண்காணிக்கப்படும் முக்கிய முதல்வர்கள். வணக்கம் நண்பர்களே. தற்போது இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகள் தேச ஒருமைப்பாடு, ஜனநாயகம் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு தங்களது அரசியல் ஆதாயத்துக்காக நாட்டை கூறு போடும் அளவுக்கு பயங்கரவாதிகளாக மாறிவிட்டார்கள். இதனால் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களே தேச துரோக செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அதோடு மக்களை சாதி ரீதியாக, மத ரீதியாக துண்டாடி தங்கள் வெற்றி பெற நினைக்கும் இவர்கள் அண்டை நாடுகளிலிருந்து குடியுரிமை பெறாமல் மக்களை கொண்டு வந்து இந்தியாவில் குடியமர்த்துகிறார்கள். அந்த வகையில் இஸ்லாமியர்களை ஆதரிக்கும் காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட பல கட்சிகள் பாகிஸ்தான், வங்கதேசம் உள்ளிட்ட பல வெளிநாடுகளிலிருந்து இஸ்லாமியர்களை சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் கொண்டு வந்து குடியமர்த்துகிறார்கள். இவர்களை தங்களது வாக்காளர்களாகவும் பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். இப்படி இவர்கள் செய்யும் வாக்கு வங்கி அரசியலால் நாடு முழுக்க தீவிரவாதிகளின் ஊடுருவல் தொடங்கிவிட்டார்கள். இன்னொரு பக்கம் உள்நாட்டு தீவிரவாதிகளின் அட்டகாசமும் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. குறிப்பாக கடந்த நவம்பர் மாதத்தில் டெல்லியில் நடைபெற்ற கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பலர் உயிரிழந்தார்கள். அதோடு இந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் படித்த மருத்துவர்களை இடம்பெற்றது பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. இதனால் தற்போது நாடு முழுக்க உள்ள இஸ்லாமிய மருத்துவர்கள் மட்டுமின்றி உயர் பதவிகளில் இருக்கும் நபர்களும் கூட கண்காணிக்கப்பட்டு வருகிறார்கள். மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டே இதுபோன்ற தீவிரவாத செயல்களில் இவர்கள் ஈடுபடுவதால் தற்போது நாடு முழுக்க பாதுகாப்பை தீவிரப்படுத்தியுள்ளது மத்திய அரசு. குறிப்பாக உள்துறை அமைச்சர் amithsha அண்டை நாடுகளிலிருந்து இந்தியாவுக்குள் ஊடுருவும் நபர்களை எல்லைகளிலேயே தடுத்து நிறுத்தி விரட்டி அடிக்குமாறு கடுமையான உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த நேரத்தில் தான் மத்திய உளவுத்துறை இந்தியா முழுக்க உள்நாட்டு தீவிரவாதிகள் அதிகரித்து விட்டதாகவும் அவர்கள் சோசியல் மீடியா மூலம் ஒன்றிணைந்து செயல்படுவதால் எப்போது வேண்டுமானாலும் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நிகழ்த்துவார்கள் என்றும் உள்துறை அமைச்சர் amithshaவுக்கு உளவுத்துறை ஒரு எச்சரிக்கை செய்தி கொடுத்துள்ளதாம். அதோடு பல மாநில அரசுகள் பாதுகாப்பு விஷயத்தில் கவனம் செலுத்தவில்லை. அதிலும் மத்திய அரசுக்கு எதிராக இருக்கும் மாநில அரசுகள் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருந்து கொண்டு அவர்களை கொம்பு சீவிவிடும் வேலைகளில் ஈடுபடுவதாகவும் சீக்ரெட் ரிப்போர்ட் கொடுத்துள்ளதாம். அதன் காரணமாக தற்போது மத்திய அமைச்சர் amithsha India முழுக்க ஒரு புரட்சி படையை உருவாக்கி இருக்கிறார். இந்த படை ஒவ்வொரு மாநிலத்திலும் உருவாக்கப்பட்டு அந்தந்த மாநில டிஜிபிகள் கண்காணிப்பில் செயல்பட போகிறார்கள். இதனால் அனைத்து மாநில டிஜிபிகளும் amithshaவின் கண்காணிப்புக்குள் வரப்போகிறார்கள். அவர்கள் மூலம்தான் அவர் இந்த புரட்சி படையை செயல்படுத்தப் போகிறார். இந்த புரட்சி படையானது உள்நாட்டில் இருந்து கொண்டே தேச விரோத செயல்களில் ஈடுபடும் பயங்கரவாதிகளை தீவிரமாக கண்காணித்து வேரறுக்கும் பணியில் ஈடுபட போகிறார்கள். குறிப்பாக மாநிலங்களை ஆளும் அரசுகள் இதுபோன்ற சட்டவிரோத குடியேறிகளுக்கு உதவி செய்தாலோ அல்லது தீவிரவாத செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு உதவிகரமாக இருந்தாலோ அவர்களையும் இந்த புரட்சி படை கண்காணிக்கப் போகிறதாம். அதனால் amithsha கொண்டு வந்த இந்த அதிரடி நடவடிக்கையால் தேசத்திற்கு எதிராக செயல்படும் அனைத்து மாநில அரசுகளும் ஆட்டம் காண தொடங்கியுள்ளார்கள்.
அது மட்டுமின்றி மாநில அரசுகளின் டிஜிபிகள் மத்திய அரசு மூலம் தேர்வு செய்யப்பட்டாலும் அவர்கள் மாநில முதலமைச்சர்களின் கட்டுப்பாட்டில் தான் செயல்பட்டு வருவார்கள். ஆனால் இனிமேல் மத்திய அமைச்சர் amithshaவின் நேரடி தொடர்பிலும் இருக்கப் போகிறார்கள். அதனால் அந்தந்த மாநிலங்களில் நடைபெறும் விஷயங்கள் அனைத்தும் உடனுக்குடன் மத்திய அமைச்சகத்துக்கு செல்ல போகிறது. இப்படி உள்நாட்டு தீவிரவாதிகளை கண்டறிவதற்காக மத்திய அமைச்சர் amithsha கொண்டு வந்துள்ள இந்த புரட்சி படையானது வெளிப்படையாக இல்லாமல் ரகசிய ஒற்றர்களாகவே நாடு முழுக்க செயல்படுகிறார்கள். என்றாலும் மாநில டிஜிபிகளுடன் மட்டும் தொடர்பில் இருக்க தங்களுக்கு தேவையான உதவிகளை அவர்கள் மூலம் பெறுவதோடு தாங்கள் புலனாய்வில் கண்டறியும் அனைத்து ரிப்போர்ட்டையும் டிஜிபிகள் வசம் கொடுத்து மத்திய அரசுக்கு அனுப்புவார்கள். இப்படி டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு பிறகு amithsha எடுத்துள்ள இந்த நடவடிக்கை உள்நாட்டு தீவிரவாதிகளுக்கு கடும் பீதியை கொடுத்துள்ளது. அடுத்த செய்தி, பாஜகவை போன்று திமுகவும் நம்மை நசுக்குகிறது. டெல்லி மேலிடத்துக்கு போன புகார் கடிதம். தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் கட்சியினர் கர்நாடகா, தெலுங்கானா, கேரளாவை போன்று தமிழ்நாட்டிலும் தாங்கள் வளர வேண்டும் என்ற ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆனால் mk.stalin காங்கிரஸை திமுக கூட்டணியில் வைத்து வளரவிடாமல் நசுக்கி வைத்திருப்பதாக அக்கட்சியின் ஒரு கோஷ்டியினர் டெல்லி காங்கிரசுக்கு கடிதம் எழுதியுள்ளார்கள். அவர்கள் எழுதியுள்ள கடிதத்தில், தமிழ்நாட்டில் உள்ள திமுக வெற்றி பெறுவதற்கு காங்கிரஸ் கட்சி முக்கிய காரணமாக உள்ளது. என்றாலும் 25 தொகுதிகளுக்கு மேல் தரக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். காங்கிரஸ் வளர்ந்தால் நமக்கு ஆபத்து என்று நம்மை நசுக்கி வைத்திருக்கிறார்கள். அதோடு ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு தர மாட்டோம் என்று கூறுகிறார்கள். அதனால் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினால்தான் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி வளர முடியும். இல்லை என்றால் பாஜக தமிழ்நாட்டிலும் வளர்ந்துவிடும். அவர்கள் வளர்ந்து விட்டால் மற்ற மாநிலங்களைப் போன்று தமிழ்நாட்டிலும் நம்முடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தி விடுவார்கள். அதே சமயம் திமுகவும் நம்முடன் நட்பாக இருந்து கொண்டே வளரவிடாமல் தடுத்து வைத்துள்ளார்கள். அதனால் சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் இணைய வேண்டும். அப்போதுதான் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி வளர முடியும். அதோடு திமுகவை பொறுத்தவரை காமராஜர், இந்திரா காந்தியின் புகழை அழிக்கிறார்கள். காங்கிரஸை வளரவிடாமல் தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். எப்படி மத்தியில் உள்ள பாஜக நம்மை பலவீனமாக்குகிறதோ அதே போல்தான் தமிழ்நாட்டில் உள்ள திமுகவும் காங்கிரஸை பலவீனமாக்கி வைத்திருக்கிறது என்று கூறியுள்ள தமிழக காங்கிரஸ் கட்சியினர், பாஜக மட்டும் நமக்கு எதிரி அல்ல, திமுகவும் கூட எதிரிதான். இந்த இரண்டு கட்சிகளையும் நாம் எதிர்த்து நிற்க வேண்டும் என்றால் தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் இணைய வேண்டும். அப்போதுதான் காங்கிரஸ் கட்சி பலம் பெறும், சுதந்திரமாக அரசியல் செய்ய முடியும். இப்போது தமிழ்நாட்டில் திமுகவுக்கு சாதகமான அரசியல் செய்வதால் காங்கிரஸ் கட்சி ஒரு தனித்துவம் இல்லாமல் திமுகவின் இன்னொரு முகமாகவே வெளிப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்யும் அளவுக்கு வலிமை இல்லாத ஒரு கட்சியாக காங்கிரஸ் உள்ளது. திமுக மட்டுமே சக்தி வாய்ந்த கட்சியாக தங்களை வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறது. அவரால் திமுகவின் பின்னால் சென்றால் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி ஒரு நாளும் வளர முடியாது. கடைசி வரை திமுகவின் நிழலில் தான் நின்று கொண்டிருக்க வேண்டும் என்று தமிழக காங்கிரஸ் கட்சியின் ஒரு கோஷ்டியினர் டெல்லி காங்கிரசுக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார்களாம்.
அடுத்த செய்தி. ஈவேராவின் திராவிட திருட்டு கூட்டம். மு.க. ஸ்டாலினை முகத்திலேயே குத்திய சீமான். நாம் தமிழர் கட்சியின் சீமான் தனது கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தின் போது திமுகவை கடுமையாக சாடியுள்ளார். அவர் பேசும்போது, ஈவேரா என்பது திமுகவினரின் கோட்பாடு. இந்த நாட்டை திருடர் கூட்டமாக மாற்றி அதிலிருந்து மக்களுக்கு 1000 ரூபாய் பகிர்ந்து கொடுக்கும் திருட்டு திராவிட கூட்டம் இது. இப்படிப்பட்ட திருட்டு கூட்டத்தை அரசியலை விட்டே ஒழிக்க வேண்டும். மக்களின் ஓட்டுகளை பறிக்க வேண்டும் என்பதற்காக டிவி, லேப்டாப், இலவச அரிசி, பைக், கார், ஏன் ஹெலிகாப்டரே கூட தருவேன் என்று சொல்வார்கள். ஆனால் இது வளர்ச்சி திட்டம் அல்ல, மக்களை வீழ்த்தக்கூடிய திட்டம். இந்த தேசத்தை நாசமாக்கியது இலவசம்தான் என்று பேசியுள்ள சீமான், ஈவேரா என்று சொல்பவர்கள் யாரும் எனக்கு ஓட்டு போட வேண்டாம். என்னுடைய இனத்தின் முன்னோர் ஒவ்வொருவருமே எனக்கு பெரியார் தான். இந்த நாட்டில் எத்தனையோ பெரியார்கள் உள்ளார்கள். இதை ஜனவரி 3ஆம் தேதி சொல்ல போகிறேன். அப்போது இவர்கள் அடையாளம் காட்டும் பெரியாரை அடக்கம் செய்துவிட்டுதான் வெளியேறுவேன். இங்குள்ள 2 கட்சிகளில் பாஜக இந்துக்களை ஆதரிக்கிறது. ஆனால் அதை விமர்சிக்கக்கூடிய திமுகவோ கிறிஸ்தவ முஸ்லிம்களை ஆதரிக்கிறது. அனைத்து மக்களுக்கும் பொதுவான அரசியல் செய்வதாக சொல்லிக்கொண்டு இப்படி ஒரு மதத்திற்கு எதிராகவும் 2 மதத்திற்கு ஆதரவாகவும் அரசியல் செய்வது எந்த வகையில் நியாயம்? ஆனால் இதை திருட்டு திமுக செய்யும். தாங்கள் ஒருவரை மதவாத அரசியல் செய்வதாக விமர்சித்தால் தாங்கள் அதை செய்யக்கூடாது. அதை தவறி தாங்கள் செய்தால் எப்படி இவர்கள் மற்றவர்களை குற்றம் சாட்ட முடியும்? அதற்கு இவர்களுக்கு என்ன அருகதை உள்ளது? அதனால் திருட்டு திமுகவை தமிழ்நாட்டு மக்கள் ஓரங்கட்ட வேண்டும். இதற்காகவே சாதி மதம் சாராத ஒரு தமிழர் கூட்டத்தை நாங்கள் உருவாக்குகிறோம். நாங்கள் தமிழர் கட்சி. அதிகாரத்துக்கு வரும்போது பாலியல் குற்றம் நடந்தால் குற்றவாளியை கொன்று விடுவோம். பெண்களுக்கு துப்பாக்கிச் சுடுதல் உள்ளிட்ட தற்காப்பு கலைகளை கற்றுத் தருவோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதலமைச்சர் கூட அரசு மருத்துவமனையில் தான் சிகிச்சை பெற வேண்டும் என்று சட்டம் கொண்டு வருவோம் என்று பேசியுள்ளார் சீமான்.
தமிழ்நாட்டின் கடனை 2 மடங்காக்கிய மு.க.ஸ்டாலின். கடந்த 2021ஆம் ஆண்டு மு.க.ஸ்டாலின் முதலமைச்சரான போது அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டை கடன்கார மாநிலமாக்கிவிட்டார்கள், அதோடு கஜானாவையும் காலி பண்ணிவிட்டார்கள் என்று குற்றம் சாட்டினார் மு.க.ஸ்டாலின். ஆனால் அப்படிப்பட்ட இவர் இப்போது தான் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டின் கடனை இரட்டிப்பாக்கிவிட்டார். இது குறித்து பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அவர் கூறுகையில், தமிழ்நாட்டின் கடன் நிலைமையானது உத்தரப்பிரதேச மாநிலத்தை விட மோசமாக இருப்பதாக காங்கிரஸ் கட்சியின் பிரவீன் சக்கரவர்த்தி கூறியிருப்பது வரவேற்கத்தக்கது. பொய் சொல்வதில் கோபாலபுரம் குடும்பத்துக்கு முனைவர் பட்டத்தை கொடுக்க வேண்டும். அதோடு திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சியை இந்த கடன் குறித்து பகிரங்கமாக பேசுவது வரவேற்கத்தக்கது என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, இந்த 5 ஆண்டுகளில் தமிழகத்தின் கடனை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இரட்டிப்பாக்கியுள்ளார். அதோடு பற்றாக்குறைகளை மறைப்பதற்கும் வளர்ச்சி கதைகளை முன்னெடுப்பதற்கும் இந்த கடனை அவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி வருகிறார். என்றாலும் இதில் ஒரு பெரிய கேள்வி என்னவென்றால், காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையே உண்மையில் என்ன நடக்கிறது? உங்களது கூட்டணியின் சகாப்தத்தின் மோதல் சண்டை மீண்டும் வருவது போல் தெரிகிறது. இருப்பினும் அந்த சண்டை தான் உங்களை இப்படி ஒரு உண்மையை பேச வைத்திருக்கிறது என்று கூறியிருக்கிறார் அண்ணாமலை.